அன்பின் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது ஒரு வேத வசனத்தை வாசிக்க நாம் கேட்போம்.
போஜனத்தை விட்டெழுந்து வஸ்திரங்களை கழற்றி வைத்து ஒரு சீலையை எடுத்து அரையிலே கட்டிக்கொண்டு பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீஷருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டிக்கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார். அவர் சீமோன் பேதுருவினிடத்தில் வந்தபோது அவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் என் கால்களை கழுவலாமா என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் செய்கிறது இன்னதென்று இப்பொழுது நீ அறியாய், இனிமேல் அறிவாய் என்றார். பேதுரு அவரை நோக்கி, நீர் ஒரு காலும் என் கால்களை கழுவப்படாது என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்றார்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இப்போது ஒரு மனிதன் கிறிஸ்துவுக்குள் வந்து ரட்சிக்கப்பட்டு அவன் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற வேண்டும், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற வேண்டும். இதற்கு பின்பு இங்கே நாம் வாசித்த வேத வசனத்தில் அவன் ராபோஜனத்தில் பங்கு பெற வேண்டும். அப்படி என்றால் வேதம் சொல்லுகிறது, என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்குள் நித்திய ஜீவன் உண்டு, அவனை கடைசி நாளிலே நான் எழுப்புவேன் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களுக்கு சொன்னார். அப்படி என்றால் தன் மாம்சத்தை புசித்து இரத்தத்தை பானம் பண்ணுகிறவர்களுக்குள் என்ன இருக்குது? நித்திய ஜீவன் இருக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆகவே பிரியமானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்துனுடைய இந்த ராபோஜனத்தில் பங்கு பெறுகிறவர்கள் எப்படி பங்கு பெற வேண்டும் என்பதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். என்ன சபைகளிலே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆனால் என்ன செய்யப்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த வீடியோவிலே நம்ம பார்க்க போகிறோம். அப்படியாக அந்த பஸ்கா நாளிலே இயேசு கிறிஸ்து அந்த நாளிலே சீசர்களோடு அவர் போஜன பந்தியில் இருக்கும் பொழுது போஜனத்தை விட்டு எழுந்து தன்னுடைய வஸ்திரங்களை கழட்டி வைத்துவிட்டு ஒரு சேலையை அவர் அறையிலே கட்டிக்கொண்டு சீசர்களுடைய கால்களை கழுவ தொடங்கினார். அப்பொழுது சீமோன் பேதுருவிடத்தில் வரும்பொழுது சீமோன் பேதுரு சொன்னார், என்னுடைய கால்களை இங்கே கழுவக்கூடாது என்று சொன்னார். அப்போ ஆண்டவர் சொன்னார், உன் கால்களை கழுவுவதற்கு நீ இப்பொழுது இடம் கொடுக்காவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கு இல்லை என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, இந்த ராபோஜனத்திலே பங்கு பெறுவதற்கு முன்பாக ஒரு கர்த்தருடைய பிள்ளை, ஒரு கர்த்தருடைய மனுஷன் கண்டிப்பாக தன்னுடைய கால்களை கழுவி இருக்க வேண்டும். அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, கால்களை கழுவுவதற்கு நீ இன்று இடம் கொடுக்கலனா என்னிடத்தில் உனக்கு பங்கு இல்லை என்று தெளிவாக சொல்லிவிட்டார். உடனே அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார், அப்படி என்றால் என்னுடைய தலை கால் எல்லாத்தையும் கழுவும் என்று சொன்னார். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், மூழ்கினவன் தன் கால்களை மட்டும் கழுவினால் போதும் என்று அங்கே தன்னுடைய சீசர்களுக்கு கட்டளையிடுகிறார். ஆனால் இன்றைய நாட்களில் இந்த ராபோஜனத்திலே பங்கு பெறுகிறவர்கள் இப்படியாப்பட்ட காரியத்தை செய்வதில்லை. அதுக்கு பல காரணங்களை சொல்லுகிறார்கள். எங்களுக்கு எங்கள் சபையிலே கூட்டம் நிறையாக இருக்கிறது என்கிறார்கள், அதுக்கு நேரம் போதாது என்று சொல்லுகிறார்கள், பல காரணங்களை சொல்லுகிறார்கள். உண்மையான காரணம் அதுவில்லை. கால்களை கழுவ வேண்டும் என்று வந்த உடனே இவர்கள் மனதிலே ஓடுகிற காரியம் என்னவென்றால் ஏற்ற தாழ்வுகள் அங்கே வந்து விடுகிறது. ஏழை பணக்காரன், உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி என்கிற பாகுபாடு அங்கே வந்து விடுகிறது. ஆனால் கிறிஸ்துவுக்குள் ஒருவன் வந்துவிட்டால் அங்கே இந்த பாகுபாடே இருக்கக்கூடாது என்றுதான் இயேசு கிறிஸ்து இந்த காரியத்தை அங்கே செய்கிறார். ஆகவே பிரியமானவர்களை, கிறிஸ்துவுக்குள் ஒருவன் வந்துவிட்டால் ஏழை பணக்காரன், ஜாதி பார்ப்பது, நான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பார்ப்பதெல்லாம் கூடாது. நீ அப்படி பார்த்து கொண்டு உன் கால்களை நீ கழுவாமல், ஒருவருடைய ஒரு பாதத்தை ஒருவர் கழுவாமல் நீ ராபோஜனத்திலே நீ பங்கு பெற்றால் அங்கே தெளிவாக ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடத்திலே உனக்கு பங்கு இல்லை என்று தெளிவாக சொல்லுகிறார். ஆகவே நீங்கள் காரணங்களை சொல்லி கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரிய, உன் பாதங்களை கழுவாமல் நீ ராபோஜனத்திலே நீ பங்கு பெற்றால் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் உனக்கு பங்கே இல்லை. நான் சொல்லலைங்க, வேதவசனம் தெளிவாக சொல்லுகிறது. ஆகவே சகோதரனே சகோதரிய, வேதவசனத்தை நன்றாய் நீங்கள் கவனித்து நீங்கள் அதை பின்பற்ற வேண்டும் என்று உங்களை அன்பாய் நான் வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் சொல்லுகிறார், ஆண்டவரும் போதகருமாகிய நானே இதை செய்தது உண்டானால் நீங்களும் இதை செய்ய வேண்டும் என்று கட்டளையும் இடுகிறார். இதை நான் உங்களுக்கு முன்மாதிரியாக வைக்கிறேன் என்றும் சொல்லுகிறார். ஆகவே பிரியமானவர்களே, நீங்கள் இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையை நீங்கள் பின்பற்றாமல் அதை நீங்கள் செய்யாமல் நான் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போவேன் என்று நீங்கள் சொல்வீர்களானால் எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான காரியமாக இருக்கிறது என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். ஆகவே பிரியமானவர்களே, நீங்கள் யோசிக்க வேண்டும். இதோடு மட்டுமல்ல, இன்னும் சில காரியங்களில் அதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து அப்பொழுது யாருடைய கால்களையெல்லாம் கழுவினார் என்று நீங்கள் யோசித்து பார்ப்பீர்களானால் அங்கே 4 மீனவர்களுடைய கால்களை கழுவினார்.
பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவான் இவர்கள் 4 பேரும் மீன் பிடிக்கிற சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் கால்களை கழுவினார். அதே போல மத்தேயு என்கிற ஒரு வரி வசூலிக்கிறவனுடைய காலையும் கழுவினார். இஸ்ரேல் தேசத்திலே யூத ஜனங்கள் மத்தியிலே வரி வசூலிக்கிறவர்களை மிகவும் தாழ்மையானவர்களாக எண்ணுவார்கள். அப்படியாப்பட்ட அந்த மத்தேயுனுடைய காலையும் இயேசு கிறிஸ்து கழுவினார். அதோடு இல்லாமல் கானானியனாகிய சீமோன் என்று ஒரு சீசனும் இருந்தார். அவன் கானானிய சமுதாயத்தை சேர்ந்தவன். அவனுடைய காலையும் கழுவினார். அதற்கும் மேலே தன்னை காட்டி கொடுக்க போகிற யூதாஸ் காரியத்தினுடைய காலையும் இயேசு கிறிஸ்து கழுவினார். அந்த இயேசு கிறிஸ்துவே அப்படியாப்பட்ட காரியங்களை என்று செய்திருப்பாரானால் நீங்கள் ஏன் இந்த காரியத்தில் இவ்வளவு யோசிக்கிறீர்கள்? இவ்வளவு யோசித்து ஏன் அதை நிறைவேற்றாமல் இருக்கிறீர்கள் என்பது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நீங்கள் இதை செய்யாமல் இருப்பீர்களானால் இயேசு கிறிஸ்துவனிடத்தில் உங்களை இயேசு கிறிஸ்துவனிடத்திலும் இயேசு கிறிஸ்துவனுடைய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்திலும் உங்களுக்கு பங்கு இல்லை என்பதை இதன் மூலம் நாங்கள் தெரிவிக்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, வேத வசனத்தை நீங்கள் அறிந்து அதன் வழியிலே நீங்கள் நடப்பீர்களானால் நீங்கள் ஒரு காலம் தேவனுடைய ராஜ்யத்தை இழந்து போக மாட்டீர்கள் என்பதை இதன் மூலம் உங்களுக்கு நாங்கள் தெளிவாய் அறிவிக்கிறோம். இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.